السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் பேரருளால் அவனுடைய கட்டளையாகிய இந்த ஜும்ஆவுடைய வணக்கத்தை நிறைவேற்றுவதற்கும் அதன் ஒரு பகுதியாக அவனுடைய மார்க்கத்தை அதன் தூய வடிவில் அறிந்து கொள்வதற்குமான நல்லதொரு வாய்ப்பை நாம் எல்லாம் பெற்றிருக்கின்றோம். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, மார்ச் மாதம் துவங்கி சற்றேறக்குறைய ஆகஸ்ட் மாதத்தின் இரண்டாவது மூன்றாவது வாரங்கள் வரை தொடர்ச்சியாக நாம் கோடை வெப்பத்தின் கொடுமையை அனுபவித்து வருகிறோம். கடந்த சில தினங்களாக அங்கும் இங்குமாக லேசான மழை தூறல், அதனால் ஓரளவு மனம் நிம்மதி அடைந்திருக்கிறது என்று சொன்னாலும் இன்னும் அதிகமான நாட்கள் நாம் தொடர்ச்சியாக இந்த வெயிலின் கோர தாக்கத்தை அனுபவித்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் கடந்த சில ஆண்டுகளாக வெப்ப சலனம், வளிமண்டலத்தில் ஏற்பட்ட சில மாற்றங்கள், இவற்றின் காரணமாக பிப்ரவரி மாதத்திலேயே கோடை காலம் துவங்கி விடுகிறது, செப்டம்பர் மாதம் வரை நீடிக்கிறது என்பதையும் நாம் அனுபவித்து வருகிறோம். அன்பானவர்களே, ஏன் இந்த தகவலை பீடிகையாக நாம் பதிவு செய்கிறோம் என்று சொன்னால், வெயிலுடைய கொடுமை அதிகமாக இருக்கிறது, நிலத்தடி நீர் குறைந்து விடுகிறது, அதிகமான சிரமங்களை இந்த கோடை காலத்தில் நாம் அனுபவித்து வருகிறோம் என்று பொதுவாக கடந்து செல்வது பரவலாக மனித இயல்பு. ஆனால் அல்லாஹுவை, மறுமையை, வேதங்களை நம்பி இருக்கக்கூடிய இறை நம்பிக்கையாளர்களாகிய நாம் இதை பொதுவாக ஒரு கோடை காலம் என்று இல்லாமல் இதன் மூலம் அல்லாஹ் நமக்கு தரக்கூடிய பாடம் என்ன, இந்த வெயிலின் வெப்பத்தோடு அல்லாஹ் நமக்கு நரகத்தை ஒப்பிட்டு சில எச்சரிக்கைகளை சமிக்கையாக சிக்னல் வடிவத்தில் அல்லாஹ் தருகிறானே, அதை கொண்டு நாம் என்னென்ன பாடங்களை படிப்பினைகளை பெற வேண்டும். வெப்பம் என்று சொன்னாலே நமக்கு நரகம் நினைவிற்கு வர வேண்டும் அல்லவா? இப்படியெல்லாம் நம்முடைய சிந்தனையை சீர்தூக்கி பார்க்கக்கூடிய வகையில் அச்சமூட்டும் எச்சரிக்கை என்கிற தலைப்பின் கீழ் சுருக்கமாக சில செய்திகளை இன்றைய ஜும்ஆவுடைய சிந்தனையாக நாம் பெற்றுக்கொள்ள இருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, வெயில், வெப்பம், கொடுமை இப்படி இல்லாமல் இதை கொண்டு நாம் படிப்பினை பெற வேண்டும் என்பது நம்முடைய சொந்த கற்பனை அல்ல. அல்லாஹ் நமக்கு திருக்குரானில் இப்படித்தான் அறிவுரை சொல்லுகிறார். குரானில் சுமார் 36 இடங்களில் இது தொடர்பான அறிவுரைகள், வழிகாட்டுதல்கள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றன. அல்லாஹ் சொல்லுகிறான், லஆயாத்தில் லிகௌமி யாகிலூன், லஆயாத்தில் லிகௌமி யதஃபக்கரூன், லஆயாத்தில் லிகௌமி யுஃமினூன், லஆயாத்தில் லிகௌமி யத்தகூன். யார் அல்லாஹ்வை அஞ்சுகிறார்களோ அவர்களுக்கு நம்முடைய படைப்புகளில் பல சான்றுகள், பல அத்தாட்சிகள் இருக்கின்றன. யார் சிந்திக்கக்கூடிய சமுதாயமாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு இதில் பல சான்றுகள் இருக்கின்றன. யார் நம்பிக்கை கொண்ட சமுதாயமாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு நம்முடைய படைப்புகளில் பல சான்றுகள் இருக்கின்றன. யார் அறிவுடைய சமுதாயமாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு இதில் பல சான்றுகள் இருக்கின்றன. திருக்குரானுடைய 10வது அத்தியாயம் 6வது வசனம், 13வது அத்தியாயம் 3வது வசனம், 16வது அத்தியாயம் 12வது வசனம், 29வது அத்தியாயம் 24வது வசனம் உதாரணத்திற்காக. இப்படி திருக்குரானுடைய பல இடங்களில் அல்லாஹ் தன்னுடைய படைப்புகளில் சான்றுகள் இருப்பதாக நமக்கு சொல்லுகிறான். அவற்றில் பல அத்தாட்சிகள் இருக்கின்றன. அவற்றை கொண்டு நீங்கள் படிப்பினை பெற வேண்டும் என்பதே அந்த வாசகத்தின் நோக்கம். அந்த வகையில் இந்த சூரிய வெப்பமும் மறுமையில் வெப்பம் என்றாலே நமக்கு நினைவு வரக்கூடிய நரகமும் ஒப்பீடு செய்து படிப்பினை பெறக்கூடிய அம்சங்களாக அல்லாஹுவால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன என்பதை நமக்கு நாமே உபதேசம் செய்து கொள்ள வேண்டிய ஒரு தேவையில் இருக்கிறோம். அன்பானவர்களே, வெயிலுடைய கடுமை நமக்கெல்லாம் தெரியும், தாங்க முடியல. காலை 10 மணியிலிருந்து மதியம் 3 மணி வரை அவசியமான காரணம் இல்லாமல் யாரும் வெளியே வர வேண்டாம், அரசு சார்பில் அறிவுறுத்தல்கள் வழங்கப்படுகின்றன. அரசாங்கமே தேவையில்லாமல் வெளியே வர வேண்டாம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வெயிலின் கடுமையும் கொடுமையும் கோர தாண்டவம் ஆடுகிறது என்று சொன்னால் இன்னும் வெயிலுடைய விளக்கத்தை வேறு எப்படி சொல்லுவது? இந்த வெயில், இந்த வெப்பம் எவ்வளவு சாதாரணமானது, இதை கூட நம்மால் தாங்க முடியவில்லை என்பதை புரிந்து கொள்வதற்காக சில தகவல்கள். பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே உள்ள தொலைவு சென்னையிலிருந்து பேரணாம்பட்டு எவ்வளவு தூரம் நமக்கு தெரியும், 185.4 கிலோமீட்டர். ஆம்பூரிலிருந்து பேரணாம்பட்டு எவ்வளவு தூரம்? 19.9 கிலோமீட்டர். வேலூரிலிருந்து பேரணாம்பட்டுக்கு எவ்வளவு தூரம்? 49.6 கிலோமீட்டர். சூரியனிடமிருந்து பூமிக்கு எவ்வளவு தூரம்? அன்பானவர்களே, கேட்பவர்களெல்லாம் மலைத்து போகக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே தூரத்தை அமைத்திருக்கிறான். 14 கோடியே 90 லட்சம் கிலோமீட்டர். சூரியனிலிருந்து பூமிக்கான தூரம் 14 கோடியே 90 லட்சம் கிலோமீட்டர். அவ்வளவு தொலைவில் இருந்து வரக்கூடிய சூரிய வெப்பம் பூமியை வந்து அடைந்த பிறகும் இவ்வளவு வெப்பமாக இருக்கிறது என்றால் சூரிய வெப்பம் எவ்வளவு கடுமையானது? எந்த இடத்தில் வெப்பம் உருவாகிறதோ அதற்கு அருகில் இருந்தால் வெப்பம் கடுமையாக இருப்பது நியாயம். அடுப்பு எரிந்து கொண்டிருக்கிறது, அதற்கு அருகில் ஒருவர் நிற்கிறார் என்றால் அவர் மீது அதிகமான அனல் படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அடுப்பிலிருந்து எவ்வளவு தூரமாக செல்லுகிறாரோ அந்த அளவிற்கு அனல் குறையும். சூரியன் பூமி இவற்றிற்கு மத்தியில் உள்ள தூரம் 14 கோடியே 90 லட்சம் கிலோமீட்டர். அவ்வளவு தூரம் பயணித்து வந்த பிறகு அதனுடைய வெப்பம் இவ்வளவு கடுமையாக இருக்கிறது என்றால் சூரிய வெப்பம் எவ்வளவு கடுமையானது? இன்னும் தெளிவாக சொல்லுவதாக இருந்தால் அன்பிற்குரியவர்களே, பூமிக்கு வரக்கூடியது சூரியனுடைய வெளி வெப்பம். சூரியனுடைய வெளிப்பரப்பில் உள்ள வெப்பம் தான் பூமிக்கு வருகிறது. சூரியனுடைய வெளிப்பரப்பில் உள்ள வெப்பம் 6000 டிகிரி செல்சியஸ். சூரியனுடைய உள் வெப்பம் எவ்வளவு தெரியுமா? 1 லட்சம் டிகிரி செல்சியஸ். உள் வெப்பம் 1 லட்சம் டிகிரி செல்சியஸ், அது பூமிக்கு வருவதில்லை. சூரியனுடைய வெளிப்பரப்பில் உள்ள வெப்பம் 6000 டிகிரி செல்சியஸ், அது 14 கோடியே 90 லட்சம் கிலோமீட்டர் பயணம் செய்து வந்த பிறகே இவ்வளவு கொடுமை என்று சொன்னால் சூரியனுடைய வெப்பம் எவ்வளவு இருக்கும்? இந்த சூரியனை விட மிக கடுமையான நரகத்துடைய வெப்பம் எவ்வளவு கடுமையாக இருக்கும்? திருக்குரானில் அல்லாஹ் இது பற்றி பேசுகிறான். 101வது அத்தியாயத்துடைய 8, 9, 10, 11வது வசனங்கள் மிக தெளிவாக பேசுகின்றன. வ அம்மா மன் ஹஃபத் மவாசீனுஹு ஃபஉம்முஹு ஹாவியா. யாருடைய நன்மையின் எடை குறைந்து விடுகிறதோ அவர் ஹாவியாவில் இருப்பார். வமா அதுராக மாஹியா, நபியே ஹாவியா என்றால் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? நாருன் ஹாமியா, அது சுட்டெரிக்கக்கூடிய நெருப்பு.
நெருப்பு என்று சொன்னாலே நமக்கு அச்சம். அல்லாஹ் சொல்லுகிறான், அது சுட்டெரிக்கக்கூடிய நெருப்பு, சுடக்கூடிய எரியக்கூடிய அந்த நெருப்புடைய கடுமையை நமக்கு உணர்த்தும் விதமாக அல்லாஹ் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் அது சுட்டெரிக்கக்கூடிய நெருப்பு என்று சொல்லுகிறார். இது 101வது அத்தியாயத்துடைய 10, 11வது வசனங்கள் சொல்லக்கூடிய 8, 9, 10, 11வது வசனங்கள் சொல்லக்கூடிய செய்தி. 104வது அத்தியாயத்துடைய 5, 6வது வசனங்களில் அல்லாஹ் பேசுகிறான், ஒமா அதுராக மல் ஹுத்தமா. நபியே, ஹுத்தமா என்றால் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? நாருல்லாஹில் மூகதா, அல்லாஹ் மூட்டிய, அல்லாஹுடைய மூட்டப்பட்ட நெருப்பு. வெறும் நெருப்பு என்று சொல்லுவதற்கும் அல்லாஹுடைய நெருப்பு, மூட்டப்பட்ட நெருப்பு அப்படின்னா அல்லாஹுவால் மூட்டப்பட்ட நெருப்பு. அது ஒரு வேலையை யார் செய்கிறார்கள் என்பதை பொறுத்து அந்த வேலைக்கு மதிப்பு. ஒரு வீட்டு நிகழ்ச்சி, நம்ம எல்லாம் விருந்துக்கு அழைக்கிறார்கள், யாருப்பா சமையல்? யார் நம்முடைய ஊரிலேயே பிரபலமான சமையற்காரரோ அவருடைய பெயரை சொன்னவுடன் ஒரு சந்தோஷம், அவருடைய சமையலா, அப்ப சாப்பாடு அருமையா இருக்கும். ஒரு செயலை யார் செய்கிறார் என்பதை வைத்து அந்த செயலுக்கு மதிப்பு. இந்த நெருப்பு இருக்கிறதே, நீங்கள் மூட்டியதோ நான் மூட்டியதோ அல்ல, அல்லாஹுடைய நெருப்பு, அல்லாஹ் மூட்டிய நெருப்பு என்று சொன்னால் அதனுடைய வீரியம் எவ்வளவு கடுமையானது. நரகத்தை பற்றி அல்லாஹ் பேசக்கூடிய விஷயங்கள். இன்னும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகத்தையும் வெப்பத்தையும் சம்பந்தப்படுத்தி பேசுகிறார்கள். புகாரியில் இடம்பெறக்கூடிய 534வது செய்தி. வெப்ப காற்று கோடை காலத்தில் வீசுகிறதல்லவா, அனல் காற்று, வெப்ப காற்று, இதை பற்றி அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், வெப்ப காற்று என்பது நரகம் விடக்கூடிய மூச்சு. நரகம் மூச்சு விடுகிறது அல்லவா, அதனுடைய வெளிப்பாடுதான் நமக்கு வெப்ப காற்றாக வீசிக்கொண்டிருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். இன்னும் அதே புகாரியில 3264வது செய்தியில் பார்க்கிறோம். காய்ச்சல், நமக்கு காய்ச்சல் வருகிறதல்ல, ஜுரம், அந்த காய்ச்சலை பற்றி அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள், இதுவும் நரகத்துடைய வெளிப்பாடு என்று சொல்லுகிறார்கள். உடல் சுடுகிறது, அனல் கொதிக்கிறது, அதை நரகத்துடைய வெளிப்பாடு என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அன்பானவர்களே, இன்னும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை பத்தி பேசுறாங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய நெருப்பு எப்படிப்பட்டது தெரியுமா? இந்த நெருப்புடைய தன்மை எப்படிப்பட்டது? நரகத்துடைய நெருப்பின் தன்மை எப்படிப்பட்டது? முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய 5077வது ஹதீஸ் இதை விளக்குகிறது. உலக நெருப்பு என்பது நரக நெருப்பில் 70ல் ஒரு பங்கு.
நரகத்துடைய நெருப்பு அப்படி என்றால் எவ்வளவு கடுமை, உலக நெருப்பு எவ்வளவு கொடுமையானது நமக்கு தெரியும். ஒரு விபத்தில் காயம்படுவது, ஏதாவது ஒரு பொருள் நம் மீது குத்தி விட்டால் அதனால் காயம் ஏற்படுவது, இதுவெல்லாம் ஒரு வகை. ஆனால் நெருப்பு தீக்காயம் என்று சொன்னால் அது கொடுமையானது, கடுமையானது. பெரிய மருத்துவமனைகளில், மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் தீக்காயம் பட்டவர்களுக்கென்று தனி சிகிச்சை பிரிவு வைத்திருக்கிறார்கள். ஏன் தெரியுமா? தீக்காயம் பட்டவர்களை பார்ப்பதற்கே பயம். தீக்காயம் பட்டால் பயம், அது வேறு. தீக்காயம் பட்டவர்களை பார்ப்பதற்கே பயமாக இருக்கும். அந்த அளவிற்கு தீயின் தாக்கம், நெருப்பின் தாக்கம் கடுமையானது. எது? உலக நெருப்பு. இந்த உலக நெருப்பை போன்று 69 மடங்கு கூடுதல் வெப்பம் கொண்டது நரக நெருப்பு என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள் என்றால் நரக நெருப்பு எவ்வளவு கடுமையானது, நரகம் எவ்வளவு கொடுமையானது யோசித்து பாருங்கள். உலக நெருப்பை விட 69 மடங்கு கூடுதல் வெப்பத்தை வெளிப்படுத்தக்கூடியது நரக நெருப்பு. இன்னும் நரகம் எவ்வளவு கடுமையானது என்பதை நாம் விளங்குவதற்கு முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய 361, 363, 364வது ஹதீசுகளில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி இடம்பெற்றிருக்கிறது. நரகவாதிகளிலேயே மிக குறைவாக தண்டனை வழங்கப்படக்கூடியவர், அவருக்கு என்ன தண்டனை வழங்கப்படும் அதை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய 361வது செய்தி, நரகவாதிகளுக்கு கொடுக்கப்படக்கூடிய தண்டனைகளில் ஆக குறைந்த தண்டனை அவருடைய இரண்டு கால்களிலும் அவருக்கு நெருப்பால் ஆன செருப்பு அணிவிக்கப்படும். நமக்கு தெரிஞ்சதெல்லாம் அவர் அவருடைய பொருளாதாரத்திற்கு தகுந்த மாதிரி. ஆரம்ப காலத்துல ஹவாய் செப்பல் போட்டுக்கிட்டு இருந்தோம். காலப்போக்குல பியூ பாலியூரித்தின் செப்பல், பெண்கள் எல்லாம் பிளாஸ்டிக் செப்பல் யூஸ் பண்ணாங்க. யாருக்கு வசதி இருக்கிறதோ அவர்கள் தோலால் செய்யப்பட்ட லெதர் செப்பல் யூஸ் பண்றாங்க. மறுமை நாளில் நரகவாதிகளுக்கு கொடுக்கப்படக்கூடிய தண்டனைகளில் ஆக குறைந்த தண்டனை நெருப்பால் ஆன செருப்பு அணிவிக்கப்படும். அதனுடைய வெப்பம், பாதத்துல போடக்கூடிய செருப்பு, அதனுடைய வெப்பம் மூளை வரை சென்று அந்த வெப்பத்தால் மூளை கொதிக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நரகவாதிகளுக்கு கொடுக்கப்படக்கூடிய தண்டனையில ஆக குறைஞ்ச தண்டனையே எது? நெருப்பால் ஆன செருப்பு அணிவிக்கப்படும். அதனுடைய சூடு வெப்பம் பாதத்திலிருந்து தலை வரை சென்று அவருடைய மூளை கொதிக்கும்.
இதே ஹதீஸ் சற்று வார்த்தை மாற்றங்களோட 363வது எண்ணில் இடம்பெற்றிருக்கிறது முஸ்லீம்ல. நரகவாதிகளுக்கு கொடுக்கப்படக்கூடிய தண்டனையில் ஆக குறைந்த தண்டனை, அவருடைய பாதங்களுக்கு கீழ் ஒரு நெருப்பு கங்கு வைக்கப்படும், அதனால் அவருடைய மூளை கொதிக்கும். 364வது ஹதீஸ்ல சற்று கூடுதல் வார்த்தைகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்துறாங்க. அடுப்பில் வைக்கப்பட்ட ஒரு பாத்திரம் கொதிப்பது போன்று அவருடைய மூளை கொதிக்கும் பாதத்தில் வைக்கப்பட்ட நெருப்பின் காரணமாக. இதுதான் நரகவாதிகளுக்கு கொடுக்கிற தண்டனையிலே ஆக குறைஞ்ச தண்டனை. அப்படி என்றால் கடுமையான தண்டனை, அதிகபட்ச தண்டனைகள் எல்லாம் எப்படி இருக்கும் என்பதை அந்த வெப்பத்தோடு நெருப்போடு சம்பந்தப்படுத்தி இந்த கோடை காலத்தை கொண்டு நாம் நமக்குள் அல்லாஹுடைய எச்சரிக்கையை பெற்றுக்கொள்ள வேண்டும். அன்பிற்குரியவர்களே, வெயில் காலம் வந்துவிட்டது. மெல்லிய ஆடைகளை பயன்படுத்தலாம், பருத்தி ஆடைகளை பயன்படுத்தலாம். காட்டன், ரொம்ப வெயில் அதிகமா இருக்குது, காட்டன் ஷர்ட் ஒரு 4 ஷர்ட் எடுத்து வைக்கணும் வெயில் காலம் வரைக்கும். பெண்கள் காட்டன் ஷால், காட்டன் சுடிதார், பருவ காலத்திற்கு ஏற்றார் போன்ற ஆடைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நாம் திட்டமிடுகிறோம், செயல்படுத்துகிறோம். திருக்குரான் பேசுகிறது. 22வது அத்தியாயத்துடைய 19வது வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், சியாபும் மின்னார், நரகவாதிகளுக்கு நரகத்தில் நெருப்பால் ஆன ஆடை அணிவிக்கப்படும். பருத்தி ஆடை, பாலியஸ்டர் ஆடை, பாலிகாட்டன், இப்படி பல வகையான ஆடைகளை நாம் பயன்படுத்துகிறோம். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அந்த நரக ஆடையை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான், நெருப்பால் தயாரிக்கப்பட்ட ஆடை அவர்களுக்கு அணிவிக்கப்படும். நம்மை சுற்றி நெருப்பெரிந்து கொண்டிருக்கிறது, நமக்கு அணிவிக்கப்பட்ட ஆடையும் நெருப்பால் தயாரிக்கப்பட்டது. அந்த மனிதனுடைய கதி என்ன என்பதை இந்த கோடை கால வெப்பம் நமக்கு உணர்த்த வேண்டும் என்பதை எச்சரிக்கையாக அல்லாஹ் நமக்கு பாடம் நடத்துகிறான். அன்பானவர்களே, இன்னும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி பார்க்கிறோம். முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய ஹதீஸ்ல அன்பிற்குரியவர்களே, நரகவாதிகளுக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த ஆடையை பத்தி சொல்றாங்க. சொறி சிரங்கு சட்டை கொடுக்கப்படும். அந்த சட்டையை மேல போட்ட உடனே உடல் முழுவதும் சொறி நமைக்க ஆரம்பிச்சிடும், நமைச்சல் வந்துடும். தார் சாலைகள் போடுவதற்கு பயன்படுத்துகிறார்கள் அல்லவா, தார், அந்த தாரை கொண்டு தயாரிக்கப்பட்ட கீழாடை நெருப்பு அனலால் உருகக்கூடிய தன்மை கொண்டது. அந்த தார் மூலம் செய்யப்பட்ட ஆடை நரகவாதிகளுக்கு கொடுக்கப்படும் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்கிறாங்க. முஸ்லிம்ல 4700வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது.
இதுவெல்லாம் இந்த வெயில் காலத்தில் நமக்கு நினைவுக்கு வர வேண்டும். இந்த கோடை வெப்பத்தையே நம்மால தாங்க முடியலையே, அந்த கொடுமையான நரக வெப்பத்தை எப்படி தாங்குவோம்? அதனால் நாம் வாழும் காலங்களிலேயே நரகத்தை விட்டு பாதுகாத்துக் கொள்வதற்கு என்னவெல்லாம் முயற்சிகள் செய்ய வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு சொல்லுகிறதோ அதையெல்லாம் செய்து கொண்டு அந்த நரகத்தை விட்டு பாதுகாப்பு பெற முயற்சிக்க வேண்டும் என்ற எச்சரிக்கை தொடர்ந்து அல்லாஹும் அவனுடைய தூதரும் நமக்கு வழங்கக்கூடிய நிலையை நாம் ஞாபகப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். சொறி சிரங்கு ஆடை, நரக நெருப்பால் தயாரிக்கப்பட்ட ஆடை, தார் மூலம் செய்யப்பட்ட ஆடை, அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அன்பானவர்களே, வெயில் காலம் வந்துவிட்டது. கடைகளுக்கு முன்பாக வெயில் படக்கூடாது என்பதற்கு டெம்பரவரி ஷெட், தகடு அல்லது தார்பாய் மூலமாக தற்காலிகமாக கூரை. என வெயில் முடியாது, வெயில்ல நிக்க முடியாது, கடைக்குள்ள உட்கார முடியாது. சாலையில் செல்பவர்கள் மழை காலத்தில் பயன்படுத்துவது போன்று வெயில் காலத்தில் கொடை பயன்படுத்தக்கூடிய வழக்கத்தை பார்க்கிறோம். வெயிலை விட்டு, சூட்டை விட்டு நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, 39வது அத்தியாயத்துடைய 16வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அவர்களுக்கு மேலும் கீழும் நெருப்பால் ஆன தட்டுகள் வைக்கப்பட்டிருக்கும். ذَلِكَ يُخَوِّفُ اللَّهُ بِهِ عِبَادَهُ. அல்லாஹ் தன்னுடைய அடியார்களை இப்படி வேதனை செய்வான். மேல ஒரு தட்டு, நெருப்பால் ஆன தட்டு, நம்ம நெருப்பு படக்கூடாதுன்னு ஏதாவது ஒரு தடுப்பு வைப்போம். நரகத்தில் நமக்கு மேலும் நெருப்பு குடை, கீழையும் நெருப்பு தட்டு, தரையும் நெருப்பு, கூரையும் நெருப்பு, எப்படி இருக்கும்? ஏன் இந்த ஏற்பாடு? யுஹவ்விஃபுல்லாஹு பிஹி இபாதா, தன்னுடைய அடியார்களை அச்சுறுத்துவதற்காக அல்லாஹ் இது போன்ற ஏற்பாடுகளை செய்கிறான் என்று 39வது அத்தியாயத்துடைய 16வது வசனம் பேசுகிறார். வெயில் அதிகமா இருக்குது, கொஞ்சம் உடம்புல தண்ணி ஊத்திக்கிட்டா நல்லா இருக்கும். காலையில வெளியே கிளம்புறதுக்கு முன்னாடி குளிச்சிருவோம், எல்லா வேலையும் முடிச்சிட்டு படுக்கைக்கு போறதுக்கு முன்னாடி உடம்புல தண்ணி ஊத்திக்கிட்டா நல்லா இருக்கும். குளியல், கொஞ்சம் வெயிலுடைய சூட்டை தணித்துக் கொள்வதற்காக ஒரு சின்ன முயற்சி. நரகத்துல என்ன தெரியுமா அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். 44வது அத்தியாயத்துடைய 48வது வசனத்திலே சொல்லி காட்டுகிறான், ஃபௌக ரஅசிஹி மின் அதாபில் ஹமீம், அவர்களுக்கு அவர்களுடைய தலையில் நெருப்பு கொதிநீர் ஊற்றப்படும். உடம்புடைய சூட்டை தணிக்கிறதுக்காக உலகத்தில் குளித்து பழகினோமே, நரகத்தில் ஏற்கனவே வெந்து கொண்டிருக்கிறோம், ஏற்கனவே நொந்து கொண்டிருக்கிறோம், அதோடு சேர்த்து கொதித்து கொண்டிருக்கக்கூடிய நீர் அவர்களுடைய தலையில் ஊற்றப்படும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். நெருப்பு குளியல், குளிக்கிறதே நெருப்புடைய வெப்பத்துடைய வேதனையை தணித்துக் கொள்வதற்கு நெருப்பை கொண்டே ஒருவர் குளிப்பாட்டப்படுகிறார் என்று சொன்னால், அது இந்த கோடை காலத்தை நமக்கு நினைவூட்டு, இந்த கோடை காலத்தில் அதுவெல்லாம் நமக்கு நினைவுக்கு வர வேண்டும். அன்பானவர்களே, உணவு வெயில் காலத்துல அதற்கு தகுந்தாறு போன்று நம்முடைய உணவு ஸ்டைல் மாற்றப்படுகிறது அல்லவா? உடம்பை குளிரூட்டக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்வோம். ரொம்ப சூடான உணவெல்லாம் வேண்டாம். பிளான். நரகவாதிகளுடைய உணவை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். 44வது அத்தியாயத்துடைய 43, 44, 45, 46வது வசனங்கள், 56வது அத்தியாயத்துடைய 52, 53வது வசனங்கள், 88வது அத்தியாயத்துடைய 6 மற்றும் 7வது வசனங்கள், இங்கெல்லாம் அல்லாஹ் பேசுறான். அவர்களுக்கு என்ன உணவு கிடைக்கும் தெரியுமா? லஆகிலூன மின் ஷஜரின் மின் ஜக்கூம் ஃபமாலிஊன மின்ஹல் புதூன். ஜக்கூம் என்ற மரத்திலிருந்து அவர்களுக்கு உணவு புகட்டப்படும். முட்செடி, ஹதீஸில் அதுக்கு சொல்லப்படக்கூடிய அடையாளம் என்ன? முள் செடி. ஒரு மனிதருக்கு உணவாக முள்ளால் ஆன செடி கொடுக்கப்படுகிறது என்றால் எத்தனை பெரிய வேதனை. வெறும் முள் செடி என்பது மட்டுமல்ல, அதனுடைய தன்மை என்ன? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, திர்மிதியில 2510வது ஹதீஸிலே பார்க்கிறோம், அந்த ஜக்கூமிலிருந்து ஒரே ஒரு துளி இந்த உலகத்தில் போடப்பட்டால் இந்த உலகமே நாசமாகிவிடும். அதனுடைய நாற்றம் அந்த அளவிற்கு கொடுமையானது, அதனுடைய சுவை அந்த அளவிற்கு கசப்பானது. அது ஒரு முட்செடி. 88வது அத்தியாயத்துடைய 6, 7வது வசனங்களில் அல்லாஹ் சொல்லுகிறான், லைஸ லஹும் தஆமுன் இல்லா மின் தரீ லா யுஸ்மினு வலா யுக்னி மின் ஜூ. முள் செடியை தவிர அவர்களுக்கு வேறு எந்த உணவும் கொடுக்கப்படாது. அது அவர்களுடைய பசியையும் போக்காது, அவர்களை கொழுக்கவும் செய்யாது. சாப்பிடுறோம்னு சொன்னா வயிறு நிரம்பணும், தொடர்ச்சியா சாப்பிட்டே இருந்தா உடல் புஷ்டி ஆகணும். ஆனால் அந்த உணவு எப்படிப்பட்டது? இல்லா மின்தரி, முள் செடிதான் அங்கு உணவு. அது மட்டும் இல்ல, அது பசியையும் போக்காது, உடம்ப கொழுக்கவும் வைக்காது. வேதனையாக, கொடுமையாக, சிரமமாக இருக்கும் வகையில தான் அந்த உணவுங்கிற கருத்தில் அல்லாஹ் இந்த வசனங்களில் பேசுகிறான், அல்லாஹ்வுடைய தூதர் பேசுகிறார்கள். அன்பானவர்களே, நம்ம என்னைக்காவது பயந்திருப்போமா? சாப்பிட்டு முடிச்ச உடனே கொஞ்சம் இலகுவாக அந்த உணவு உள்ளே இறங்குவதற்கு தண்ணீர் குடிப்போம். தொண்டையில் அடைச்சிருச்சா தண்ணீர் குடிப்போம். முள் செடி கொடுக்கிறார்கள், அது தொண்டையில் அடைக்கிறது, தாகத்துக்கு ஏதாவது தண்ணி கிடைக்குமா? என்ன கிடைக்கும் தெரியுமா? 47வது அத்தியாயத்துடைய 15வது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான், கமன் ஹுவ ஹாலிதுன் ஃபின்னார் வசுகு மாஅன் ஹமீமன் ஃபகத்தஅம் ஆஅஹும்.
அவர்களுக்கு கொதிக்கின்ற அவர்களுடைய குடலை துண்டு துண்டாக்கக்கூடிய நீர் அவர்களுக்கு புகட்டப்படும். அவர்கள் அந்த நரகத்தில் நிரந்தரமாக இருப்பார்கள். கமன் ஹுவ ஹாலிதுன் ஃபின்னார், அதில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். வசுகூமா அன் ஹமீமன் ஃபகத் அம்ஆஹும், அவர்களுக்கு அங்கே நீர் புகட்டப்படும். அது கொதிக்கின்ற நீர், அவர்களுடைய குடலை துண்டு துண்டாக ஆக்கக்கூடிய நீர். இதையெல்லாம் இந்த கோடை காலம் நமக்கு நினைவுபடுத்திக் கொண்டே இருக்க வேண்டும் என்பது எச்சரிக்கையான விஷயங்கள். மொட்டை மாடியில கொஞ்ச நேரம் உட்காருவோம். அனல், வீட்டுக்குள்ள அனல், புழுக்கம் முடியல, கொஞ்சம் காத்து வரட்டும். மற்ற நாட்களை விட வெயில் காலத்துல கரண்ட் பில் அதிகமா வருது. யாருக்கு சக்தி இருக்கிறதோ அவர்கள் ஏசி பயன்படுத்துகிறார்கள், இல்லாதவர்கள் தொடர்ச்சியாக ஃபேன் ஓடவிட்டு கொண்டே இருக்கிறார்கள். கொஞ்சமாவது காத்து வேணும். நரகத்துடைய காற்று எப்படிப்பட்டது? 52வது அத்தியாயத்துடைய 56வது அத்தியாயத்துடைய 42, 43வது வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஃபீ சமூமின் வ ஹமீம் வ தில்லின் மின் யஹ்மூம் லா பாரிதின் வலா கரீம். கொடிய அனற்காற்று, கொதிக்கும் வெந்நீர், அடர்ந்த புகை, அவற்றில் தான் அவர்கள் இருப்பார்கள். கொடிய அனல் காற்று அப்படின்னு சொன்னாலே கஷ்டம். அல்லாஹ் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை கொடிய அனல் காற்று, கொதிக்கும் வெந்நீர், அடர்ந்த புகை. புகையில மூச்சு திணறல், கொதிக்கிற வெந்நீர்ல தோலெல்லாம் கருகி போகும், அனல் காத்துல எதுவுமே செய்ய முடியாது. இதுதான் அங்க இருக்கும். டிரஸ் நெருப்பு, கொடை நெருப்பு, குளியல் நெருப்பு, உணவு நெருப்பு, பானம் நெருப்பு, காத்து நெருப்பு, எல்லாமே வெப்பம் தொடர்பான விஷயங்கள். அந்த நரகத்தை விட்டு நாம் பாதுகாப்பு பெற வேண்டும் என்ற உணர்வு இந்த கோடை காலத்தில் நமக்கு வர வேண்டும். அன்பானவர்களே, யோசித்து யோசித்து நமக்கு நாமே பாடம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். பரவாயில்ல, இந்த வெயில் கொடுமையில செத்து தொலைஞ்சோம்னா பரவாயில்ல, நிம்மதி ஆயிடுவோம். அப்படி சிலர் எவ்வளவு நாளைக்கு இதை அனுபவிச்சுக்கிட்டே இருக்கிறது, போய் சேர்ந்துருவோம். தெளிவாக சொல்லப்படுகிறது, அப்படிலாம் முடியாது. அந்த பானத்தை கூட இன்னும் தெளிவா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. 4075வது செய்தியில முஸ்லீம்ல பார்க்கிறோம். நரகவாதிகளுடைய காயங்களிலிருந்து வழியும் அல்லவா சீழ், அது கலந்து கொடுக்கப்படும் நரகவாதிகளுக்கு தாகம் ஏற்பட்டா. நார்மல் லெமன் ஜூஸ், அது கூட கொஞ்சம் பைனாப்பிள் சேர்த்துக்கிட்டோம்னா லெமன் ஜூஸுடைய சுவை கூடும். நார்மலான லெமன் ஜூஸோட கொஞ்சம் நன்னாரி சேர்த்துக்கிட்டோம்னா அதனுடைய சுவை கூடும். ஏற்கனவே நரகவாதிகளுக்கு குடலை துண்டு துண்டாக்கக்கூடிய கொதிநீர் கொடுக்கப்படுகிறது. அது கூட அந்த நரகவாதிகளுடைய உடல் காயத்திலிருந்து வழியக்கூடிய சீழ் கலந்து கொடுக்கப்படும். அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரிக்கை செய்கிறார்கள்.
இந்த கொடுமையெல்லாம் எவ்வளவு நாளைக்கு, சீக்கிரம் போய் சேர்ந்துருவோம்ல அப்படின்னு சிலர் நினைக்கலாம். உலகம்தான் அப்படிப்பட்டது. மறுமை என்பது லா யமூது ஃபீஹா வலா யஹ்யா. 87வது வசனம் மிக தெளிவாக, 87வது அத்தியாயம் மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. லா யமூது ஃபீஹா வலா யஹ்யா, அவன் அங்கு வாழவும் மாட்டான் சாகவும் மாட்டான். அப்படின்னா என்ன? தொடர்ந்து வேதனை செய்யப்பட்டு கொண்டே இருப்பான், தொடர்ந்து சிரமத்தை அனுபவித்துக் கொண்டே இருப்பான். வாழ்வும் இல்லை சாவும் இல்லை, அதுதான் நரகம். இந்த நினைவை இந்த கோடை வெப்பம் நமக்கு எச்சரித்துக் கொண்டே இருக்க வேண்டும். எதுக்காக இந்த சிரமத்தெல்லாம் நம்ம அனுபவிக்கிறோம், என்ன காரணம்? நிறைய பேருக்கு கேள்வி. நரகம் நரகம் நரகம்னு சொல்லி பயமுறுத்துறீங்களே, எதற்காக அது? அதற்கும் அல்லாஹ் பதில் சொல்லுகிறான். 78வது அத்தியாயத்துடைய 36வது வசனத்துல, ஜஸாஅம் விஃபாகா, நீ எதை உலகத்தில் செய்தாயோ அதற்குரிய கூலி. ஜஸாஅம் பிமா கானு யஅமலூன், நீங்கள் உலகத்தில் செய்து கொண்டிருந்தீர்கள் அல்லவா, அதற்குரிய கூலியாக சொர்க்கம் அல்லது நரகம் மறுமையில கிடைக்கும். உங்களுடைய கூலி எப்படி இருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களோ அப்படி உங்களுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ளுங்கள் என்ற உணர்வை இந்த கோடை வெப்பம் நமக்கு ஏற்படுத்த வேண்டும். அன்பானவர்களே, அல்லாஹும் அவனுடைய தூதரும் சொல்லக்கூடிய அறிவுரைகளை கவனித்து நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொண்டால், அல்லாஹ் தடுத்ததை விட்டு விலகி அல்லாஹ் ஏவியதை நடைமுறைப்படுத்தினால், கோடை வெப்பத்திலிருந்து பாதுகாப்பு செய்ய உலகத்தில் நாம் செய்யக்கூடிய முயற்சிகளை போன்று மறுமையின் நரக வெப்பத்திலிருந்து பாதுகாக்க இந்த செயல்கள் பாதுகாப்பாக ஆகிவிடும் என்பதிலே சந்தேகமில்லை.
செயல்கள் நமக்கு கவசங்களாக ஆகிவிடும் சந்தேகமில்லை. அப்படிப்பட்ட நன்மக்களாக ஆகுவதற்கு எனக்கும் உங்களுக்கும் வாய்ப்பளிப்பானாக.
அப்படிப்பட்ட நன்மக்களாக எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் வாய்ப்பளிப்பானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்